மேனேஜர் அவர் அசால்ட்டா வராரு. அப்ப அங்க போய் உள்ளுக்கு போய் எல்லாம் வந்துருங்க பார்த்தாட்டா. போயிடுச்சு. அங்க பாரு, அங்க எங்க போய்
திருச்சி மாவட்டம் இனாம் குளத்தூரை சேர்ந்த லாரி டிரைவர் கனகராஜ். இவர் கேஸ் நிரப்பப்பட்ட சிலிண்டர்களை திருச்சி குடோனில் இருந்து அரியலூருக்கு ஏற்றி வந்தார். Ariyalur மாவட்டம் வாரணாசி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள வளைவில் லாரி திரும்பும் போது கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டோர பள்ளத்தில் லாரி கவிழ்ந்தது. இதனால் ஏற்பட்ட அழுத்தத்தில் லாரியில் இருந்த சிலிண்டர்கள் வெடித்து சிதற ஆரம்பித்தன. பலத்த காயங்களுடன் டிரைவர் கனகராஜ் குதித்து உயிர் தப்பினார். அவரை அங்கிருந்தவர்கள் Ariyalur அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். லாரியில் இருந்த மற்ற சிலிண்டர்களும் ஒவ்வொன்றாக வெடித்து தீ பற்றி எரிய தொடங்கின. இதில் லாரி முற்றிலும் எரிந்து சேதமானது. சிலிண்டர்கள் வெடித்ததில் வானளாவிய அளவில் தீப்பிழம்பு எழுந்தது. சிலிண்டர்கள் வானில் பறந்து பல மீட்டர் தூரம் வீசப்பட்டன. லாரியில் இருந்த சிலிண்டர்கள் அனைத்தும் எரிந்தன. Ariyalur தீயணைப்பு நிலைய அலுவலர் செந்தில்குமார் தலைமையில் தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தினர். போலீசார் தஞ்சாவூர், திருச்சியில் இருந்து Ariyalur வரும் வாகனங்களை கைகாட்டி வேறு வழியாக மாற்றுப் பாதையில் அனுப்பினர். Ariyalur எஸ்பி விஸ்வேஸ் பாலசுப்ரமணிய சாஸ்திரி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கலெக்டர் ரத்தினசாமி சம்பவ இடத்தில் விபத்து மற்றும் பாதுகாப்பு பணிகள் குறித்து விசாரணை நடத்தினார்.
அது தெரியலடா, ஓட்டி அப்போ ஐயோ இங்க வரைக்கும் அதிருதுடா.
டிரைவர்லாம்
இங்க வரைக்கும் எஃபெக்ட் காட்டுது.
டிரைவர்லாம் காலியா? என்னாச்சு?
டிரைவர் இருக்காங்க, எடுத்துட்டாங்க, ஓடிட்டாங்க.
ஓடிட்டாரா?
டிரைவரெல்லாம் ஒன்று ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் மச்சான். அப்பா என்ன பஸ்லாம் அப்படி விடுறாங்க போல. ஆமாண்டா.
வாடா ஓர.
ஆ சிலிண்டர் பெரிய வண்டி. ஆ.
லாரிலாம் பெரிய லாரி தானே இருக்கு.
ஏ வண்டி ரிவர்ஸ் போடு, வண்டி ரிவர்ஸ் போடு சொல்லு.
லாரிலாம் பெரிய லாரி தானே இருக்கு.
பெரிய வண்டி சிலிண்டர் வச்சு நிறையா அந்த வண்டி.
ஆ அதான் அதான் அப்ப எல்லாம் வெடிச்சுதான் நிக்கும். அவன் நிக்கிறான் பாரு, எவ்வளவு அழகா நிக்கிறான்.
அங்க பாரு, வீடியோ எடுக்கிறத பாரு.
எப்பா வர வண்டியான சிலிண்டர் வச்சப்ப அங்க வீட்டுல வந்துருக்கீங்க.
போனோம் ஒன்றும்
ஆ அதான் நமக்கு என்னன்னு வராரு பாரு.
ஓ வாயா வேகமா
எப்படி போன் பேசிட்டு வரான் பாத்தியா?
வரட்டும் பொறுமையா.
அங்க பாரு, அவரு எவ்வளவு அசால்ட்டா வராரு பாரு.
ஆ மேனேஜர் அவர் அசால்ட்டா வராரு. அப்புறம் அங்க போய் உள்ளுக்கு பூந்து போய் போய்
இப்பதான் பிடிக்குது எல்லாம்.
ஆ
ஏ எல்லாம் வந்துருங்கப்பா சாட்டா. ஆ வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
இன்னும் வருது.
ஆ அங்க பாரு, அங்க எங்க போய் எரியுதுன்னு. எப்பா நம்மளாம் பின்னாடி வாங்கப்பா கொஞ்சம்.
பாரு, வருது பாரு, ஒரு பீஸ் வருது பாரு.
ஏய் இந்தாண்டா.
வருது பாரு, அவருக்கு பின்னாடி வருது.
இல்லை இல்லை அங்கே. ஓ இப்போதான் எப்படி ஆறாரு?
இங்க அதான் பாரு, இந்த அதான் அது.
ஏய்
எங்க போக பாத்தியா இல்லையா?
ஏய் எல்லாம் நின்னு இல்ல ரொம்ப நேரம் நின்னு நின்னு எரிஞ்சு எரிஞ்சு பிடிக்குது.
அண்ணா எங்க தாவுது பாத்தியா? தாவுது பாரு தெருவா இல்லைங்க.
ஃபுல்லாக கேஸ் தானே, தூக்க முடியாம
உள்ள அலசுது, அங்க அங்க உள்ள அலசுது, உள்ள அலசுது.
அங்க டோரே ஆடுது. நீ வேற மண்டியா டோர் இருக்கு பாரு.
வர்ற வருது வர்ற ஒரு பீஸ் வருது.
அங்க பாரு, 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 பாரு.
யோ இந்தாண்டா இந்தாண்டா. ஐயா வாழ்க்கை. லோடு ஃபுல் லோடு இல்லை வண்டி எடுத்து போய். கேஸ் என்ன சும்மா. ஆ ஒரு லோடு என்ன லோடு ஃபுல் லோடு. நாய் குறுக்க வந்து புண்டை குறுக்க வந்து ரோடு போட்டானும் பொறுமை புண்டையாக வரணும். ரோடு தத்திரம் இங்கே.
பக்கத்தில் வேற வீடு வேற. ஆ, பைக்கில் வந்தீங்களா? இல்லை, இந்த லாரிக்கார அப்பா வாயா உள்ள. வா, பொறுமையாக போங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, பொறுமையாக போங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பொறுமையாக போங்க. நீ வாப்பா போ. பொறுமையா வண்டி எடுத்து, வண்டிலாம் ஒன்றும் ஆகாது, வா. வண்டி போனால் தான் புண்டை வாங்க முடியாதா? ஓரமாக நிற்கிற வண்டி வந்து. ஐயா, ஒரு சில்லு பறக்குதே.